பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்க பாண்டியன் கதிர்கிட்ட ரொம்ப கோவமா, இனி நீ காலேஜுக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு பார்ட் டைம் வேலைக்கு போறேன் அங்கே போய் சம்பாதிக்க போறேன்னு வீட்டுக்கு லேட்டாக வர வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. என் சொல் பேச்சை கேட்குறவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும். உன் கல்யாணத்தை தான் ரொம்ப அவசர அவசரமா என் பேச்சை மீறி நீ பண்ணிக்கிட்ட, ஆனால் இனியாவது கொஞ்சமாவது என் பேச்சை கேட்டு நடந்துக்கோடா கதிர் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. இப்படி கதிர் திட்டு வாங்குறதெல்லாம் பார்த்து அங்கே ஓரமாக நிற்கிற தங்கமயில் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் கோமதிக்கு ரொம்ப கோவமா வருது. இப்ப என்ன நடந்துச்சுன்னு இந்த மயில தேவையில்லாம சிரிச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, எல்லாரையும் போட்டு கொடுத்து குளிர்காயிற மாதிரி இன்னைக்கு கதிர் திட்டு வாங்குறத பார்த்து மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. அதான் ஓரமா நின்று ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்கா. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா இதே மாதிரி என் வீட்டுக்காரர்கிட்ட மயிலும் திட்டு வாங்கணும், அதை பார்த்து நானும் சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கோவமா இருக்க கோமதி மயிலை பார்த்து பயங்கரமா கடுப்பாகுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜியும் மீனாவும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம கோமதி அத்தை கிட்ட தானே முதல்ல சொல்றாங்க. அதே மாதிரி இங்க ஹனிமூன் போற விஷயத்த பத்தி நம்ம கோமதி அத்தை கிட்டேயே சொல்லி இங்க மாமா கிட்ட கேட்க சொல்லலாமே. நான் இந்த விஷயத்த பத்தி என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாலும் சரவணன் மாமா எதை பத்தியுமே யோசிக்க மாட்டேங்கிறாரு. பேசாம நம்ம அத்தை கிட்ட சொல்லி உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைச்ச தங்கமயில கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்க கோமதி கிட்ட மெதுவா போயிட்டு, அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி சொல்லணும், அதான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே கோமதி ரொம்ப கோவமா, நீ எந்த விஷயமா இருந்தாலும் உங்க மாமா கிட்ட தானம்மா போய் சொல்லுவ, நீ அப்புறம் எதுக்காக என்கிட்ட வந்து நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. உடனே தங்கமயில், இல்லத்த மாமா கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேச எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க பையன் சரவணன் கிட்ட சொல்லி மாமா கிட்ட பேச சொன்னேன், மாமா கிட்ட பேசவே ரொம்ப பயப்படுறாரு உங்க பையன். அது மட்டும் இல்ல அத்தை, மீனாவும் ராஜியும் அவங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா முதல்ல உங்ககிட்ட வந்து தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி எனக்கும் நீங்கள் உதவி செய்ய மாட்டீங்களா என்ன? அதனால தான் த உங்ககிட்ட உதவி கேட்டு இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி, நீ தான் ரொம்ப தைரியசாலியாச்சே, எதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதையே ரொம்ப தைரியமாக உங்கள் மாமா கிட்ட சொல்லி வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணுவ, அப்புறம் உனக்கு என்னம்மா தயக்கம், நீ தைரியமாக போய் உங்கள் மாமா கிட்ட எதை வேணாலும் கேட்கலாமே. எதை உங்கள் மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதையே ரொம்ப தைரியமாக போய் சொல்கிற ஆளு நீ, அப்புறம் என்ன உன் விஷயத்த நீயே போய் சொல்லிக்கமா, உனக்கு உதவ போய் இன்னும் என் வீட்டுக்காரர்கிட்ட நான் திட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உட அதுக்கு மயில், என்னத்த நீங்கள் மீனாக்கும் ராஜிக்கும் மட்டும்தான் நீங்கள் மாமியாரா, எனக்கும் மாமியார் தானே, அவங்களுக்கு உதவி செய்கிற நீங்கள் எனக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்க இங்கே கோமதி ரொம்ப கோவமா, ஆமாம்மா நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அதானே உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் செஞ்சு வீட்டில் பிரச்சனை உண்டு பண்ணிட்டு இருக்க, இதையும் சொல்லு, உனக்கும் சேர்த்தே உதவி செய்கிறேன் அப்படின்னு கோமதி ரொம்ப சலிப்பாக சொல்கிறாங்க. உடனே தங்கமயில், அது இருக்கட்டும் த, என் மேலே என்னவோ கோவமா இருக்கீங்கன்னு நல்லா புரியுது. ஆனாலும் நீங்கள் என்னோட மாமியாராச்சே, உங்ககிட்டயும் நான் இதை பற்றி சொல்லி தானே ஆகணும். நானும் உங்கள் பையன் சரவணனும் ஹனிமூன் போகலான்னு முடிவெடுத்திருக்கோம் தே. அது மட்டும் இல்லை, வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ராஜியும் மீனாவும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தானு என் மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுகிறாங்க. போகிற போக்க பார்த்தா எனக்கு இந்த வீட்டில் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கே போயிடலாமான்னு கூட எனக்கு தோணுது. அதனால தான் ரெண்டு மூணு நாள் எங்கேயாவது வெளியில போய் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துட்டு வரலாமேன்னு யோசிக்கிறேன் த. இந்த விஷயத்த நீங்கள் தான் மாமா கிட்ட சொல்லி எப்படியாவது பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி, அதான் என்கிட்ட சொல்லிட்டல, உங்கள் மாமா கிட்ட இந்த விஷயமா பேசி பார்த்து என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படி நீயும் சரவணனும் நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இங்க பாண்டியன் கடையில உள்ள கணக்கு வழக்கெல்லாம் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அங்க வந்த தங்கமயில் மெதுவா கோமதி கிட்ட, அத்தை மாமா கிட்ட போய் சொல்லிருங்க அத்தை, என் வீட்டுக்காரரும் சொல்ல பயப்படுறாரே, இதுதான் சரியான சமயம், சொல்லி பர்மிஷன் வாங்கி கொடுங்கத்த அப்படின்னு மெதுவா கேட்குறாங்க. கோமதியும் இங்க பாண்டியன் கிட்ட பேச போகும்போது பாண்டியன் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ரொம்பவே கோவத்துல இருக்காரு. தர வேண்டிய யாரும் சரிவர பணத்தை தரமாட்டேங்கிறாங்க, ஆனா டெலிவரியை மட்டும் டைமுக்கு கொண்டு போய் எல்லா பொருட்களையும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, எந்த வரவும் இல்லை அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்கும்போது கோமதிக்கு நல்லாவே தெரியுது, இப்போ போய் இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா எனக்கும் திட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துடுறாங்க. அங்க போன தங்கமயிலு மெதுவா பாண்டியனை பார்த்து, என்னாச்சு மாமா, பார்க்கவே ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கீங்களே, உங்களுக்கு வேணா காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வரட்டா அப்படின்னு மெதுவா கேட்க அதுக்கு பாண்டியன், ஆமாமா, இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தாலே எனக்கு தலைவலிக்கு மேலே தலைவலி வந்துடுது. அந்த பொருள் வேணும் இந்த பொருள் வேணும்னு பெரிய லிஸ்ட்டாக போட்டு தராங்க, நாங்களும் கொடுத்து அனுப்புகிறோம். ஆனால் சரிவர பணத்தை கொடுக்காம ஏமாத்திடலான்னு பார்க்குறாங்க. அரசி தான் இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து எனக்கு தெளிவாக சொல்லுவா. இப்போ அவள் படிப்பில் கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கிறதுனால நானே இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கலாமேன்னு பார்த்தேன். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது தான் தலையே சுத்துது. இன்னும் நிறைய பேர் நம்மளுக்கு காசு தராமையே இருக்காங்க போல. இது எல்லாத்தையுமே முதல்ல செந்தில்கிட்ட சொல்லி காசெல்லாம் வாங்க சொல்லணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. உடனே தங்கமயில் பாண்டியனை பார்த்து, இந்த கணக்கு வழக்கெல்லாம் நானே பார்க்கட்டா மாமா, நீங்கள் தான் கடையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, வீட்டில் வந்தும் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா இப்படி தானே மாமா உங்களுக்கு தலைவலி வரும். நீங்கள் நல்லா சாப்பிட்டு தூங்கினா தானே அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக போய் கடையில் நல்லா வேலை பார்க்க முடியும். நீங்கள் வேணா இந்த நோட்டெல்லாம் கொடுங்களேன், கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து காலையிலே நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே பாண்டியன் மெதுவாக தங்கமயில் கிட்ட, நீ மட்டும் என்னம்மா வீட்டு வேலை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்கிற, இங்கே மீனாவும் வேலைக்கு போயிடுறா, ராஜி காலேஜுக்கு போயிடுறா, வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ கடையோட கணக்கு வழக்கையும் பார்த்தா உன் நீயும் ரெஸ்ட் எடுக்க வேண்டாமா, நீ போய் ரெஸ்ட் எடுமா, இது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு தங்கமயில், ஒத்த ஆளாக நின்று எல்லா வேலையும் செய்ய எனக்கு தெம்பு இருக்கு மாமா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்கள் கணக்கு வழக்கில் உதவி செய்ய நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சமயம் அங்கே வந்த சரவணன் கிட்ட, டே சரவணா, பாத்தியாடா உன் பொண்டாட்டி வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு கடையில் உனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கடையில் உள்ள கணக்கு வழக்கையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறா. இப்படி ஒரு மருமக கிடைக்க நம்ம குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு மயிலு, என்னதான் நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சாலும் மீனா மாதிரி கை நிறைய சம்பாதிக்கலையே மாமா, அப்போ மதிப்பும் மரியாதையும் கை நிறைய சம்பாதிக்கிற மீனாவுக்கு தானே மாமா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன், ஏன் மயிலு, நீ படித்த படிப்புக்கு வெளியில் போய் நீயும் தானே சம்பாதிக்கலாம், அப்புறம் மீனா மட்டும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு ஏன் இவ்வளோ ஏக்கமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உடனே பாண்டியன், ஆமாம் மயிலு, உங்கள் அப்பா அம்மா நீ எதுவும் நிறைய படிச்சிருக்கதா சொன்னீங்களே, நம்ம சரவணனை விடையும் நம்ம ராஜியை விடையும் இங்கே மீனாவை விடையும் நீ அதிகமாக படிச்சிருக்கியாமா? இல்லை மீனாவே படித்து கை நிறைய சம்பாதிக்கும் போது அதிகமாக படிச்சிருக்க நீயும் அதை விட அதிகமாக சம்பாதிக்கலாம்லம்மா. அது மட்டும் இல்லை, இங்கே அரசி கூட இப்போ காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு புரிகிற மாதிரி காலேஜில் நடத்துகிற பாடம் எல்லாத்தையுமே நீ வீட்டில் வச்சு சொல்லிக் கொடுக்கலாமே. அது மட்டும் இல்லை, எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறதா உங்கள் அம்மா சொன்னாங்க, இங்கே அரசிக்கு சரிவர இங்கிலீஷ் ஒன்றுமே புரியாது, அதனால நீ நல்லா சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்னு சொன்னதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. என்னது, நான் அரசிக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரதா? நானே ப்ளஸ் டூ ஃபெயில் ஆயிருக்கேன், ஏதோ பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க, இப்போ காலேஜ் பாடத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க சொன்னால் நான் எங்கே போய் சொல்லித்தரது? அது மட்டும் இல்லை, இங்கே ராஜி ஏற்கனவே சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுக்கணும், கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு கேட்டதுக்கே சின்ன பசங்களுக்கு உண்டான பாடத்தையே என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது, அதுக்குண்டான அறிவே என்கிட்ட இல்லை, இப்போ காலேஜ் பாடத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்க சொல்கிறாங்களே மாமா அப்படின்னு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லைம்மா தங்கமயில், வீட்டு வேலை எல்லாத்தையும் உங்கள் அத்தையே பார்த்துப்பா, நீ வரதுக்கு முன்னாடி அவ தானே செஞ்சிட்டு இருந்தா, நீயும் மீனா மாதிரியே அங்கே வெளியில் போய் சம்பாதிச்சுன்னா எனக்கும் பெருமையாக தானம்மா இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே தங்கமயில், அதெல்லாம் இல்லை மாமா, எனக்கு வேலைக்கு போகலாம் சுத்தமாக பிடிக்கல, வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு அடக்க ஒடக்கமாக வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதை செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஏன் மாமா, படித்தவங்களாம் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு ஏதாவது இருக்கா என்ன? நான் படிச்சிருக்கேன் தான், ஆனால் அங்கே மீனா மாதிரிலாம் போய் வேலை பார்க்க எனக்கு இஷ்டம் இல்லை மாமா அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன், என்னம்மா நீ நீயும் இந்த காலத்து பொண்ணு தானே, இப்போ உள்ள பொண்ணுங்கெல்லாம் படித்து முடிச்சு நல்ல வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நீ என்னடானா வீட்டு வேலை எல்லாத்தையுமே எப்பயும் போல் இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்கிறியே. நம்ம ராஜி கூட காலேஜ் மூணு வருஷம் படித்ததுக்கு அப்புறமா மேற்கொண்டு படிக்கணும்னாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி நான் அதுக்கு ஒத்துக்க தானே செய்வேன், அதே மாதிரி நீயும் வேலைக்கு போய் சம்பாதிச்சா நல்லாதாம்மா இருக்கும் தங்கமயிலு அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இங்கே பயத்தில் என்ன சொல்லனே தெரியாமல் பதட்டத்தில் இருக்காங்க தங்கமயில். அப்புறம் மெதுவாக இங்கே பாண்டியன் தங்கமயில் கிட்ட, ஆமா மயிலு, நீ எந்த காலேஜில் படித்த? நம்ம ராஜி படிக்கிற காலேஜில் படிச்சியா, இல்லை அரசி இப்போ படிச்சுட்டு இருக்காளே அந்த காலேஜில் படிச்சியா, உன் காலேஜ் பேர் என்ன அப்படின்னா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, உடனே தங்கமயிலுக்கு ரொம்ப பயமாயிருது. நான் வெறும் ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், அதுவும் ஃபெயில் ஆயிட்டேன், அப்புறம் மேற்கொண்டு எங்கே படிக்க, எனக்கு தான் படிக்க விருப்பமே இல்லையே, நான் படிக்காமல் இருக்க போய் தான் வீட்டு வேலை எல்லாத்தையுமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய தெரிஞ்ச எனக்கு வெளியில் போய் வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிக்க தெரியாதுன்ற விஷயம் இங்கே பாண்டியன் மாமாவுக்கு புரியாமல் இப்படி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரே. நான் படிக்கவும் இல்லை, காலேஜ் பக்கம் போகவும் இல்லை, இப்போ எந்த காலேஜ் பேரை சொல்லுன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே சரவணன், என்ன மயிலு, அப்பா என்ன உன்னை பெருசாக கேள்வியாக கேட்டாங்க, எந்த காலேஜில் படிச்சேன்னு கேட்டதுக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் இப்படி முழிச்சிட்டு இருக்க, ஏன் அதுக்குள்ளே உன் காலேஜ் பேரே மறந்து போச்சா, இல்லை காலேஜில் போய் நீ படிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்க உடனே மயிலு, என்னது இது சரவணன் மாமா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அதெல்லாம் இல்லை மாமா, நான் காலேஜில் போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை அதுக்கு மேலே கூட படிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியாதா? எங்கள் அம்மா சொன்னாங்கல்ல நான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன்னு, அப்புறம் என்ன மாமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, காலேஜ் பேரா மாமா முக்கியம், நான் படித்த படிப்பு தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே பாண்டியன், நீ வேலை பார்க்க விருப்பப்பட்டனா சொல்லுமா, நானே உனக்கு பிடிச்ச மாதிரி வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன், நீ ஸ்கூலில் போய் வேலை பார்த்தா கூட உனக்கு ஏற்ற மாதிரி உனக்கு தேவையான அளவு உனக்கு கண்டிப்பாக சம்பளம் கொடுப்பாங்க, நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கியே, என் மூணு மருமகளும் நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்ற பெருமையை விட படித்த மருமகள்ங்க படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்குறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்கிறது தான் எனக்கு பெருமை தங்கமயிலு. அதனால் நீ வீட்டு வேலை பார்க்குறத விட மீனா மாதிரி வெளியில் போய் வேலை பார்த்தனா இந்த மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், நானே அங்கே வேலை பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமாவும் மாமா என்னவோ கண்டிப்பாக நான் வேலை பார்த்தே ஆகணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. நான் படித்த படிப்புக்கு யார் எனக்கு வேலை கொடுப்பா? அதுவும் படித்ததே ப்ளஸ் டூ ஃபெயிலு, அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் நீட்னா என்னை வெளியில எல்லாம் அனுப்பிடுவாங்க. இது தெரியாமல் இங்கே பாண்டியன் மாமாவும் சரவணன் மாமாவும் என்னை ரொம்ப பெருமையால் பேசிகிட்டு இருக்காங்க. பேசாமல் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்காம உள்ள வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அங்கே கிளம்பி போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா ஏற்கனவே நீங்கள் கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, உங்களுக்கு நான் காஃபி கொண்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிச்சனுக்கு கிளம்பி போயிடுறாங்க தங்கமயில். இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட, பாத்தியாடா தங்கமயில் எவ்வளோ பணிவாக இருக்கான்னு, எம்ஏ வரைக்கும் படிச்சிருந்தாலும் வீட்டு வேலை செய்யறதுல தங்கமயில மிஞ்ச ஆளே கிடையாது அப்படின்னு பாண்டியன் பெருமையா சொல்ல, அதுக்கு சரவணன், நானும் தங்கமயில் கிட்ட அதான்ப்பா சொல்றேன், நீ படித்த படிப்புக்கு வெளியில கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும், நீயும் சம்பாதிக்கலான்ற. ஆனா தங்கமயில் புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறா. வீட்டில் உள்ள எல்லா எல்லா வேலையும் செய்யணும், எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், நான் வீட்டு வேலை மட்டும்தான் பார்ப்பேன்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாப்பா. காலப்போக்கில் மீனா ராஜியை பார்த்தாவது தங்கமயில் வெளியில போய் வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கணும்னு அவளுக்கு தோணுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வெளியில கிளம்பி போறாரு. அங்க கிச்சனுக்கு போன தங்கமயில், அம்மா என்னவோ எக்கச்சக்கமா பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனா வீட்டில் உள்ளவங்க திடீர்னு நான் மீனா மாதிரியே வெளியில போய் சம்பாதிச்சா நல்லா இருக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இதை இப்படியே விட்டா சரி வராது, ஒருவேளை கண்டிப்பா நான் வெளியில போய் வேலைக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் மாமா முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் படிக்கவே இல்லைன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்து என் வீட்டுக்காரர் அப்புறம் என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன செய்ய?
அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். பாக்கியம் நிறைய பொய்களை சொல்லி இங்கே தங்கமயில சரவணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் பாக்கியம் செஞ்ச தப்பால இங்கே சரவணன் கிட்ட சீக்கிரமா தங்கமயில் மாட்டணும். இங்கே மீனா ராஜன்னு வீட்டில் உள்ள எல்லாரையுமே பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்து அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்க தங்கமயில் சீக்கிரமாகவே பிடிபட்டா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.